என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன்.
இன்று உன் வராகி தாயாரை உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியைத்தான் சொல்ல வந்திருக்கின்றேன்.
என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி மிக முக்கியமான செய்தி.
நேற்று உன் இல்லத்தில் மிகப்பெரிய சதி ஒன்று
என் தங்க குழந்தையே, இன்று என் வாக்கினை நீ முழுவதுமாக கேட்க வேண்டும்.
இந்த சதி என்ன வராகி என்னால் நடந்தது, அதை என்னவென்று நிச்சயமாக.
ஏனென்றால் இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியில் உனக்கான ஒரு முக்கியமான செய்தி அமைந்திருக்கின்றது. என் தங்க குழந்தையே, உனக்கு எதிராக சதி ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த சதியை நீ என்னவென்று இன்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க குழந்தையே, இன்று உன்னுடைய மனசாட்சியினை தொட்டு அது என்ன பிரச்சனை என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க குழந்தையே, அதை நான் இன்று உனக்கு சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேட்டு நீ அதனை தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருப்பது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் அல்லவா?
ஓம் சக்தி தாயே பிறகு இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன் என்றால் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது, இனி அனைத்து விஷயத்தையும் உன்னிடத்திலேயே ஒவ்வொன்றாக சொல்லிவிடப் போகிறேன்.
இந்த அம்மா உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன் என்றால் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, இனி அனைத்து விஷயத்தையும் உன்னிடத்திலே ஒவ்வொன்றாக நான் சொல்லிவிடப் போகின்றேன்.
அதாவது முதலில் உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கின்றேனா இல்லையா
அதாவது முதலில் உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கின்றேனா இல்லையா என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பிறகுதான் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய்.
பிறகுதான் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய்.
உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கிறேன் என்றால் மட்டும்தான் இந்த பதிவானது உன்னால் கேட்க முடியும்.
உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கின்றேன் என்றால் மட்டும்தான் இந்த வாக்கினை உன்னால் முழுவதுமாக கேட்க வேண்டும்.
அதுபோல இந்த பதிவானது உன் கண்ணில் இருக்கும். அது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு இந்த
அது உன் கண்களில் பட்டிருக்கும். அது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு இந்த வாக்கானது பட்டாலும் சிறு சிறு விஷயங்களாக மட்டுமே தெரியும்.
வாக்கானது கண்ணில் பட்டாலும் சிறு சிறு விஷயங்களாக மட்டுமே தெரியும். ஆனால் அது அற்புதமான விஷயம் என்பதனை உண்மையான அன்பு யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களால் மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள்.
ஆனால் அது அற்புதமான விஷயம் என்பதனையும் உண்மையான அன்பு யார் மீது வைத்திருக்கின்றார்களோ அவர்களால் மட்டுமே இதனை புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும்.
இந்த வராகியின் மீது நம்பிக்கை கொண்டு நான் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் இருக்கிறேன் என்றால் மட்டும்தான் உன்னால் இதை முழுமையாக உணர முடியும்.
இந்த அம்மாவின் மீது நம்பிக்கை கொண்டு நான் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் இருக்கின்றேன் என்றால் மட்டும்தான் உன்னால் இதை முழுமையாக உணர முடியும்.
உனக்கான பலன்களையும் நீ பெற்றுக்கொள்ள முடியும். இதை
உனக்கான பலன்களையும் நீ பெற்றுக்கொள்ள முடியும். இதை உறுதியாக நீ உன்னிடத்திலே நான் சொல்லிக் கொள்கின்றேன்.
உறுதியாக உன்னிடத்திலேயே சொல்லிக் கொள்கின்றேன். இந்த பதிவு என்பது உன் வாழ்க்கையில் மிக மிக முக்கியம்.
இந்த வாக்கு என்பது உன் வாழ்க்கையில் மிக முக்கியம்.
இதை
இதை நீ தவறவிட்டு விடாதே.
விட்டு விடாதே. ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு பிரச்சனைகளும்
ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு பிரச்சனைகளாகவும் தோல்விகளாகவும் திரும்ப திரும்ப கிடைத்து கொண்டே இருக்கின்றது அல்லவா?
திரும்ப திரும்ப வருகிறது அல்லவா? அதற்காகத்தான் உன் வராகி உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன். இப்பொழுது ஒரு சில விஷயத்தை உன்னிடத்திலேயே முக்கியமாக சொல்லிவிடப் போகிறேன்.
அதற்காகத்தான் உன் அம்மா உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன். இப்பொழுது ஒரு சில விஷயத்தை உன்னிடத்திலே முக்கியமாக சொல்லப் போகின்றேன்.
பிறகு என்ன நடக்கப் போகிறது என்று உன் வாழ்க்கையில் நீ பார்க்கத்தான் போகிறாய்.
பிறகு என்ன நடக்கப் போகின்றது என்று உன் வாழ்க்கையில் நீ பார்க்கத்தான் போகின்றாய்.
அதனால் என் குழந்தையே, நீ கவனமாக இந்த வாக்கினை ஏற்க வேண்டும்.
அதனால் என் குழந்தையே, நீ கவனமாக இந்த வாக்கினை கேட்க வேண்டும்.
உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையானது
இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு மீண்டும் மீண்டும் சந்தோஷத்தை தரக்கூடிய தருணமாக மாறிவிடப் போகின்றது.
மீண்டும் தரக்கூடிய தருணமாக மாறிவிடப் போகிறது. இப்பொழுது உன் வாழ்க்கையானது தற்காலிகமாகத்தான் இருக்கிறது.
இப்பொழுது உன் வாழ்க்கையானது தற்காலிகமாகத்தான் இருக்கின்றது.
ஏனென்றால் நீ நம்பிய சிலர்தான் உன்னை முதுகிலேயே குத்தி இருக்கின்றார்கள்.
ஏனென்றால் நீ நம்பிய சிலர்தான் உன்னை முதுகிலேயே குத்தி இருக்கின்றார்கள்.
அவருக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீ பார்த்து பார்த்து அத்தனையும் செய்து கொடுத்தாய்.
அவர்களுக்கு நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று அத்தனையும் பார்த்து பார்த்து அதையெல்லாம் நீ செய்து கொடுத்தாய்.
உன்னுடைய அத்தனை அன்பையும் அவர் மேல் காட்டிக் கொடுத்தாய்.
உன்னுடைய அத்தனை அன்பையும் அவர் மேல் காட்டி கொடுத்தாய்.
ஆனால் பாசம் என்ற பெயரில் உன் வாழ்க்கையில் நாடகமாடி பணத்தையும் செல்வத்தையும் சொத்துக்களையும் உன்னிடத்திலிருந்து பிடுங்கிவிட்டு இப்பொழுது எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை என்று ஒரு சில நபர், அதுவும் நீ உயிராய் நினைத்த அந்த நபர்தான் உன் வாழ்க்கையை இப்போது எடுத்திருக்கிறார்கள்.
ஆனால் பாசம் என்ற பெயரில் உன் வாழ்க்கையில் நாடகமாடி பணத்தையும் செல்வத்தையும் சொத்துக்களையும் உன்னிடத்திலிருந்து பிடுங்கிவிட்டு இப்பொழுது எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை என்று ஒரு சில நபர், அதுவும் நீ உயிராய் நினைத்த அந்த நபர்தான் உன் வாழ்க்கையை இப்பொழுது எடுத்திருக்கின்றார்கள்.
அது உண்மைதானே? உண்மை என்றால் ஆம் என்று என்ன எனக்கு சொல்.
அது உண்மைதானே? உண்மை என்றால் ஆம் என்று எனக்கு சொல்.
நீ ஒரு சில விஷயத்தை நீ என்னதான் செய்தாலும் உன் வாழ்க்கையில் கெட்ட வேறாகத்தான் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
நீ ஒரு சில விஷயத்தை என்னதான் செய்தாலும் உன் வாழ்க்கையில் கெட்ட கெட்ட வேறாக கெட்ட பேராகத்தான் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. நீ ஒரு சில விஷயத்தை மெனக்கெட்டு செய்யும் பொழுதெல்லாம் விழித்து கொண்டு பல விஷயத்தை செல்வது போல அவர்களுக்கு அந்த காரியம் நடக்க வேண்டும் என்று சுயநலமாக இருந்து கொண்டு உன் போல யாரும் இல்லை என்று அனைத்தையும் பெற்றுக்கொள்கின்றார்கள்.
விஷயத்தை மெனக்கெட்டு செய்யும் பொழுதெல்லாம் விழித்து கொண்டு பல விஷயத்தை செய்வது போல் அவர்களுக்கு அந்த காரியம் நடக்க வேண்டும் என்று எண்ணி சுயநலமாக இருந்து கொண்டு உன் போல யாரும் இல்லை என்று அனைத்தையும் பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த காரியம் எல்லாம் கச்சிதமாக முடிந்தவுடன் இவையெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதையெல்லாம் நீ செய்து விட்டால் போதுமா என்று உன்னை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு பேசுகிறார்கள்.
ஆனால் அந்த காரியம் எல்லாம் கச்சிதமாக முடிந்தவுடன் இது எல்லாம் பெரிய விஷயமா என்று இதை செய்துவிட்டால் போதுமா என்று உன்னை அசிங்கப்படுத்த முடியுமோ, எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தி பேசுகின்றார்கள்.
நான் சொல்வது உண்மைதானே? பிறகு என் குழந்தையே, ஒரு சில
நான் சொல்வது உண்மைதானே என் குழந்தையே?
நபருக்கு பாவம் என்று சில உதவிகளை எல்லாம் செய்தாய்.
ஒரு சில நபருக்கு பாவம் என்று சில உதவிகளையெல்லாம் செய்தாய்.
உன்னிடத்தில் இல்லை என்றாலும் சில விஷயத்தை கேட்டு விட்டார்களே, பழகிவிட்டோமே, அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், துன்பத்தில் இருக்கிறார்கள், என்னுடைய துன்பங்களை விட அவர்களுடைய துன்பம்
உன்னிடத்தில் இல்லை என்றாலும் சில விஷயத்தை கேட்டுவிட்டார்களே, பழகிவிட்டார்களே என்று அவர்கள் துன்பத்தில் இருக்கின்றார்கள். என்னுடைய துன்பங்களை விட அவர்களுடைய துன்பம் அதிகமாக இருக்கின்றது.
அதிகமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நான் ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு உன் தகுதியை மீறி அவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகளை எல்லாம் நீ செய்து கொடுத்தாய்.
இந்த நேரத்தில் நான் ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு உன் தகுதியை மீறி அவர்களுக்கு நீ மிகப்பெரிய உதவிகளையெல்லாம் செய்து கொடுத்தாய்.
ஆனால் அவர்களோ உனக்கு மிகப்பெரிய பள்ளத்தை இன்று தோண்டியிருக்கிறார்கள்.
ஆனால் அவர்களோ உனக்கு மிகப்பெரிய பள்ளத்தை இன்று தோண்டி இருக்கின்றார்கள்.
அதில் உன் வாழ்க்கையை கெடுத்ததற்கு தேவையில்லாத சப்பையான காரணங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதில் உன் வாழ்க்கையை கெடுத்ததற்கு தேவையில்லாத காரணங்களையெல்லாம் சொல்லிக்கொண்டு இருக்கின்றார்கள்.
உன்னையும் நீ எதிரி என்று துச்சமாக எறிந்து பேசிவிட்டார்கள்.
உன்னையும் நீ எதிரி என்று துச்சமாக எறிந்து பேசிவிட்டார்கள்.
அப்படியெல்லாம் என்னுடைய குழந்தையே மற்றவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் என்னாலும் நீ செய்தது இல்லை.
அதையெல்லாம் என்னுடைய காதுகளுக்கு வந்தது. என் குழந்தையே, மற்றவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் நீ என்னாலுமே செய்தது இல்லை.
உனக்கு வருகின்ற கெட்ட பெயர்கள் எல்லாம் எப்படி வருகின்றது தெரியுமா?
உனக்கு வருகின்ற கெட்ட பெயர்கள் எல்லாம் எப்படி வருகின்றது தெரியுமா?
நீ மற்றவர்களுக்கெல்லாம் நல்லது செய்து உன்னை ஒவ்வொரு தருணமும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அவமானத்தையும் பல கஷ்டங்களையும் உங்கள் உறவுகள்
மற்றவர்களுக்கெல்லாம் நல்லது செய்து உன்னை ஒவ்வொரு தருணமும் உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய அவமானத்தையும் பல கஷ்டங்களையும் உங்கள் உறவுகள் பிரிவதையும் உறவுகளுடைய துரோகத்தையும் உன் வாழ்க்கையில் நீ திரும்ப திரும்ப இதுதான் நடந்து கொண்டு இருக்கின்றது.
பிரிவதையும் உறவுகளுடைய துரோகத்தையும் உன் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் நீ திருந்துகிறாயா என்றால் நல்லவர்கள் யார்,
இருந்தாலும் நீ திருந்துகின்றாயா என்றால் இல்லை. நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று தெரியாமல் அவர்களுக்கெல்லாம் உதவிகளை செய்துவிட்ட பிறகு அவர்களிடத்திலேயே கெட்ட பெயர் வாங்கிக் கொள்வது உனக்கு பழக்கமாகிவிட்டது.
கெட்டவர்கள் யார் என்று தெரியாமல் அவர்களுக்கெல்லாம் உதவிகளை செய்துவிட்ட பிறகு அவர்களிடத்திலேயே கெட்ட பெயர் வாங்கிக் கொள்வது உனக்கு பழக்கமாகிவிட்டது. நீ எப்பொழுதுதான் திருந்த போகிறாய் என்று இந்த வராகிக்கு தெரியவில்லை.
எப்பொழுதுதான் திருந்தப் போகின்றாய் என்று இந்த அம்மாவிற்கு தெரியவில்லை.
இந்த கேடுகெட்ட மனிதர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் கேட்டு நீ இப்பொழுது விரக்தியாக இருக்கிறாய் அல்லவா?
இந்த கேடு கெட்ட மனிதர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளையெல்லாம் கேட்டு இப்பொழுது நீ விரக்தியாய் இருக்கின்றாய் அல்லவா?
அந்த விரக்தியில்தான் இந்த வாழ்க்கையே எனக்கு
அந்த விரக்தியிலிருந்துதான் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
வேண்டாம் என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ உண்மையானவன், நேர்மையானவன் என்பது எல்லாம் இந்த வராகி அந்த காரணத்திற்காகத்தான் இப்பொழுது உன் இல்லம் தேடி உன்னுடைய உள்ளத்தை தேடி நான் இங்கு வந்திருக்கின்றேன்.
நீ உண்மையானவள், நேர்மையானவள். இது எல்லாம் இந்த வராகி அம்மாவிற்கு தெரியும். அந்த காரணத்திற்காகத்தான் இப்பொழுது உன்னுடைய இல்லம் தேடி உன்னுடைய உள்ளத்தை நான் இங்கு தேடி வந்திருக்கின்றேன்.
நீ செய்தது அனைத்தும்
நீ செய்தது அனைத்துமே தர்மம்.
நீ செய்தது அனைத்தும் உண்மை.
நீ செய்தது அனைத்துமே உண்மை.
நீ நேர்மையான வழியில் தான் நடந்து கொண்டிருக்கின்றாய்.
நீ நேர்மையான வழியில்தான் நடந்து கொண்டிருக்கின்றாய்.
உன்னுடைய நல்ல எண்ணத்திற்காகவும் நீ செய்த நல்ல காரியத்திற்காகவும் தான் இந்த வராகியினுடைய அன்பு
உன்னுடைய நல்ல எண்ணத்திற்காகவும் நீ செய்த நல்ல காரியத்திற்காகவும் தான் இந்த அம்மாவினுடைய அன்பினை நீ இன்று முழுமையாக பெற்றுக்கொண்டு இருக்கின்றாய்.
என்றும் உள்ளத்திலேயே இருக்கிறது. இந்த கேடு கெட்ட மனிதர்களை எல்லாம் நீ செய்த நன்றிகளை மறந்து விடலாம். இந்த வராகி உன் துணையை வராகி எதற்காகவும் கலங்க வேண்டாம்.
என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.
யாரை நினைத்தும் அஞ்ச வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்த்துவதற்காகவும் நியாயத்தை உனக்கு கொடுப்பதற்காகவும் உன்னுடைய முன்னேற்றத்தை நான் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன்.
நீ எக்காரணம் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே.
போல வீண் பழி சுமத்தி என்னுடைய வாழ்க்கையை வாழக்கூடாது என்று உன்னை நான் விரோதமாக பேசியவர்களும் உன்னை அலட்சியம் செய்தவர்களும் உனக்கு காரணமானவர்களும் அனைவரும் நிச்சயமாக இந்த வராகிக்கு பதிலளிப்பார்.
இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி. ஓம் ஆதிபராசக்தி.
இந்த வராகி உனக்கு எப்பொழுதும் துணையாக இருந்து என்னுடைய.